ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வெந்திய கீரை குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு கட்டு வெந்தயக்கீரையை கிள்ளி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது எங்கள் மாடி தோட்டத்திலேயே விளைஞ்ச வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை ஈஸியாக பயிர் பண்ணலாம். இன்னும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கீரை. கீரை எப்படி கடையலாம் பார்க்கலாம் வாங்க. நான் குக்கரில் ஒரு ஒன்றரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு முறை நல்லா கழுவிக்கலாம். ஒன்றரை கப்பு எடுத்துக்கிட்டேன். நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன் பருப்பை. இப்போ ஸ்டவ் மேலே வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒன்றரை கப்பு துவரம் பருப்புக்கு அங்கே ஏழு கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஏழு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது கூட நம்ம பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மூணு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய முழு பூண்டு உரித்து இதில் சேர்த்துக்கலாம். பருப்புலேயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் வந்தோடனே வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வரட்டும். பருப்பு நல்லா பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு, பார்க்கும்போதே தெரியுது. கலரி பார்க்கலாம் கரண்டியால். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பச்சை மிளகாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் இந்த பருப்போட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் வெங்காயம் அந்த அளவுக்கு அப்படியே நிறுத்திக்கலாம், கடைசியாக யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் இந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா அலசி வச்ச வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம்.
நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வெந்து வரும்போது குவான்டிட்டி கம்மியாகிடும். நம்ம மொத்த கீரையும் இந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்து மசிஞ்சிடுச்சு. கீரை நல்லா வெந்துருச்சு. இது நம்ம ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு மத்து வச்சு அப்படியே கடைஞ்சிக்கலாம். நீங்கள் பருப்பு சட்டி இருந்தால் அதில் கூட போட்டு கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சியில் ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த டைமில் ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயை நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடு அடித்து தேவையான எண்ணெய் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம கீரையை தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடு அடித்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டேன். சீரகம் சேர்த்துக்கலாம். உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். மிளகா வர மிளகா ஒரு மூணு மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கீரை தாளிக்கும் போது கடைசியாக மிளகா போட்டு தாளித்தா ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா நல்லா வறுப்பட்டு போச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாக முதல்ல மீதி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. கடைஞ்சி வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை பருப்பு வெந்தயக்கீரை கடையல் நல்லா சேர்த்து நல்லா லேசாக ஒரு கொதி விடலாம். பாருங்கள், பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. கலர் மாறாமல். ஊற வச்ச ஒரு லெமன் சைஸ் அந்த அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலரிக்கலாம்.
கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெந்திக்கீரை எப்படி பண்ணுறது, பயிர் பண்ணுறதுன்னு நான் தொட்டியில் போட்டு அது லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். வெந்திக்கீரை ரொம்ப ஈஸியாக பயிர் பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வீட்லேயே பயிர் பண்ணிக்கலாம். ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு. சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்லாம் வெந்தயக்கீரையை நிறைய எடுத்துக்கணும். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கீரை நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருந்தது. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.